வணக்கம் நண்பர்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக முக்கியமான இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்படும் இலவச வேட்டி மற்றும் சேலைகள் வரும் ஜனவரி ஆறாம் தேதிக்குள் முழுமையாக விநியோகம் செய்யப்படும் என்று கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசும்போது, பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு வழங்குவதற்காக உற்பத்தி செய்யப்படும் வேட்டி மற்றும் சேலைகளுக்கான இலக்குகள் முழுமையாக எட்டப்பட்டுள்ளன. இதற்கான உற்பத்தி பணிகள் மிக துரிதமாக நடைபெற்று முடிவடைந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். விநியோக பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டபடி கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதியே அனைத்து வேட்டி மற்றும் சேலைகளும் வருவாய்த்துறையினரிடம் முறையாக ஒப்படைக்கப்பட்டுவிட்டன. வருவாய்த்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட துணிகள் அங்கிருந்து அந்தந்த பகுதிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளுக்கு தற்போது கொண்டு செல்லப்பட்டு வருகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி இந்த பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. வரும் ஜனவரி ஆறாம் தேதிக்குள் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பயனாளிகளுக்கும் இவை சென்றடையும் என்று அமைச்சர் காந்தி விளக்கமளித்துள்ளார். இதற்கிடையே அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க தொகையும் வழங்க அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த முறை ஒவ்வொரு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் ரொக்க பணம் வழங்க அரசு முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தொடக்கத்தில் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க ஆலோசிக்கப்பட்டாலும் நிதி சூழலை கருதி ரூபாய் மூவாயிரமாக நிர்ணயிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று நடக்க உள்ளதாகவும், இக்கூட்டத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மற்றும் துறை சார்ந்த செயலாளர்கள் பங்கேற்று ஆலோசனை நடத்தவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே இலவச வேட்டி சேலை தொடர்பான அறிவிப்பு வெளியான நிலையில் பொங்கல் பரிசு குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கலையொட்டி அடுத்தடுத்த ஜாக்பாட் அறிவிப்புகள் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.